வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, தோரணமலை அழகனுக்கு அரோகரா, வாழ்வளித்த வள்ளலுக்கு அரோகரா, என்னாலும் வெற்றியை தருபவருக்கு அரோகரா. இந்த சித்திரை விசு நன்னாளிலே எல்லாம் அருளக்கூடிய தெய்வம் நமது தோரணமலை முருகப்பெருமானின் பொற்பாதத்தை வணங்குவதற்கு வந்திருக்கக்கூடிய பக்த கோடிகள் அனைவரையும் தோரணமலையான் பக்தி இன்னிசை குழு சார்பாக உங்களை வருக வருக என இரு கரங்கூப்பி வரவேற்கிறோம். நமது தோரணமலையிலே எண்ணற்ற திருவிழாக்கள் நடந்து வருகிறது. அதில் இந்த சித்திரை விசு என்பது பல வருட காலங்களாக வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. நமது பரம்பரை அறங்காவலர் ஐயா அவர்கள் இந்த திருவிழாக்கள் மட்டுமின்றி பல்வேறு சமுதாய பணிகளையும் செய்து வந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக மாணவ செல்வங்கள் முன்னேற வேண்டும், அவங்கள் படிப்பில் வெற்றி பெற்று அதோடு நின்று விடாமல் நல்லதொரு வேலைக்கு செல்ல வேண்டும், அவர்கள் சிறப்பான வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்து ஒவ்வொரு வாரமும் பல போட்டிகள் நடத்தி வருகிறார்கள். கராத்தே, யோகா, வேறு அவங்க பாட்டு படிக்க திறமை இருந்தால் பாட்டு படிக்க வைக்கிறது, பேச்சு திறமை இருந்தால் பேச வைக்கிறது, பாட்டு படிக்கக்கூடிய திறமைகள் இருந்தால் இப்படி நடக்கக்கூடிய ஃபங்க்ஷனில் கூட அவங்கள பாட வைக்கிறதுக்கு ரொம்ப அவங்க உற்சாகமாக இருக்காங்க. இப்படி பல்வேறு சமுதாய பணிகளையும் செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கோயிலில் என்ன என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னே இந்த படிக்கட்டில் இருக்கக்கூடிய 6 மண்டபங்கள்லாம் பிளான் போட்டு கையில் வச்சுருந்தாங்க. இப்படிலாம் மண்டபம் வரப்போகுது, இப்படியெல்லாம் ஒரு படிக்கட்டு வரப்போகுது அப்படின்னு சொல்லி. அப்போல்லாம் நமக்கு வந்து இப்படியெல்லாம் வருமா, இப்படிலாம் நடக்குமான்னு சொல்லி ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி படம் போட்டு வச்சுருந்தாங்க. இதெல்லாம் நடக்குமான்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இன்றைக்கி அது அந்த அவங்க நினச்சது இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் மேலே கோயில் இப்படி வரப்போகுது, கீழேயும் பிள்ளையார் கோயில்லாம் இப்படி மாறப்போகுதுன்னு அதுக்கு ஒரு படம் போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கான திருப்பணியும் நமது டாக்டர் ஐயா அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி பல்வேறு திருப்பணிகளையும் சமுதாய பணிகளையும் செய்து கொண்டிருக்கின்ற நமது அறங்காவலர் செண்பகராமன் ஐயா அவர்களுக்கு முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அவரோடு உறுதுணையாக இருக்கும் ஜீவா அண்ணன், லோட்டஸ் முருகண்ணன், கோயிலில் எத்தனையோ பேர் உறுதுணையாக இருந்து வேலை பார்த்துருக்காங்க. டெய்லி நமக்கு நித்திய அன்னதானம், இதெல்லாம் வந்து கடைசி வெள்ளி அன்னதானமே முத முதல்ல போட்டுக்கிட்டு இருக்கும்போது நமக்கு பெரிய விஷயமா தெரிஞ்சது. கடைசி வெள்ளி தோரணமலை கடைசி வெள்ளி போனால் அன்னதானம் சாப்பிட்லான்னு சொல்லி. ஆனால் அந்த நிலைமை மாதிரி இப்போ டெய்லி அன்னதானம், ஞாயிற்றுக்கிழமை கிரிவலத்துக்கு காலையிலே அன்னதானம், மதிய அன்னதானம், நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கான திருப்பணிகள் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் குறிப்பாக அவர் காளி அண்ணன் அவர்கள் அங்கே உடனுக்கு 2 பெரிய வயசான பாட்டியம்மாலாம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அடுத்தல டோக்கன் கொடுக்கக்கூடிய அண்ணாச்சின்னு சொல்லி இங்கே பணியாற்றக்கூடிய அவங்களுக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எண்ணற்ற திருப்பணிகளை செய்து வரும் டாக்டர் ஐயா அவர்களையும் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய தோரணமலையான் பக்தி இன்னிசை கச்சேரியை இனிதாக ஆரம்பிக்கின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, என்னாலும் வெற்றியை தருபவருக்கு அரோகரா, தோரணமலை அழகனுக்கு அரோகரா, வாழ்வளித்த வள்ளலுக்கு அரோகரா. வாரணத்தானை அயனை விண்ணோரை மலர்கரத்து வாரணத்தானை மகத்து வென்றோன் மைந்தனை துவசவாரணத்தானை துணை நயந்தானை வயல் அருணை வாரணத்தானை திரை கொண்ட யானையை வாழ்த்துவோனே. பொற்சதங்கை குலுங்க வரும் பால கணபதி, பொங்கும் இன்பம் தந்தருள்வாய் எந்த நாளுமே. பொற்சதங்கை குலுங்க வரும் பால கணபதி, பொங்கும் இன்பம் தந்தருள்வாய் எந்த நாளுமே. தருணத்திலே நம்மை காப்பாய் தருண கணபதி, சங்கடங்கள் நீக்கி வைப்பாய் சதுர்த்தி கணபதி. தருணத்திலே நம்மை காப்பாய் தருண கணபதி, சங்கடங்கள் நீக்கி வைப்பாய் சதுர்த்தி கணபதி. பொற்சதங்கை குலுங்க வரும் பால கணபதி. நர்த்தனமே ஆடுகின்ற நர்த்தன கணபதி, நன்மைகளை அளிக்கின்ற நவநீத கணபதி, வல்லமையே தானளிக்கும் வல்லப கணபதி, வல்லமையே தானளிக்கும் கணபதி வரந்தந்தே நம்மை காக்கும் வாதாபி கணபதி வரந்தந்தே நம்மை காக்கும் வாதாபி கணபதி பொற்சதங்கை குலுங்க வரும் பால கணபதி பொங்கும் இன்பம் தந்தருள்வாய் எந்த நாளுமே. வீரந்தனை வாழ்வில் தரும் வீர கணபதி வேண்டியதை செல்வம் தரும் லட்சுமி கணபதி வீரந்தனை வாழ்வில் தரும் வீர கணபதி வேண்டியதை செல்வம் தரும் லட்சுமி கணபதி சித்தி தரும் முக்தி தரும் பக்தி கணபதி சித்தி தரும் முக்தி தரும் பக்தி கணபதி சிந்தையிலே நடம்புரியும் உச்சிஷ்ட கணபதி சிந்தையிலே நடம்புரியும் உச்சிஷ்ட கணபதி பொற்சதங்கை குலுங்க வரும் பால கணபதி பொங்கும் இன்பம் தந்தருள்வாய் எந்த நாளுமே. மங்களம் பொங்கிடவே திங்கள கணபதி பிள்ளைகளை அருளிடவே சந்தான கணபதி மங்களம் பொங்கிடவே திங்கள கணபதி பிள்ளைகளை அருளிடவே சந்தான கணபதி உயிர்களையே காத்திடவே ஊர்துப கணபதி உயிர்களையே காத்திடவே ஊர்துப கணபதி உலகமெல்லாம் செழித்திடவே சொர்ண கணபதி உலகமெல்லாம் செழித்திடவே சொர்ண கணபதி பொற்சதங்கை குலுங்க வரும் பால கணபதி பொங்கும் இன்பம் தந்தருள்வாய் எந்த நாளுமே. தருணத்திலே நம்மை காப்பார் கருண கணபதி சங்கடங்கள் நீக்கி வைப்பார் சதுர்த்தி கணபதி பொற்சதங்கை குலுங்க வரும் பால கணபதி. கைத்தட்டி உற்சாகப்படுத்திய அனைத்து பக்தர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு விநாயகர் பாடலாக நமது ரவிக்குமார் அவர்கள்.
வெளியில் கூட்டுங்க. கெயினை குறைச்சிக்கோ, நான் பார்த்துக்கிறேன். நீ கெயினை குறைங்க. வெளியில் பாருங்க, உள்ள இப்போ மானிட்டர் வைங்க, இப்போ மானிட்டர் வைங்க. வெளியே போட்டுக்கோங்க. வெளியில் போட்டுக்கோங்க. வெளியில் காக்கா அப்படியே விட்டுருங்க. போட்டுங்க.
யானை முகத்துக்கேத்த பானை வைத்து சாமி இங்கே இருக்குதையா, இங்கே இருக்குதையா. யானை முகத்துக்கேத்த பானை வைத்து சாமி இங்கே இருக்குதையா, இங்கே இருக்குதையா. யானை முகத்துக்கேத்த பானை வைத்து சாமி இங்கே இருக்குதையா, இங்கே இருக்குதையா. கற்பகம் பேருக்கேத்த அத்தனை பலன்களையும், கற்பகம் பேருக்கேத்த அத்தனை பலன்களையும் எப்பவும் கொடுக்குதையா, எப்பவும் கொடுக்குதையா. யானை முகத்துக்கேத்த பானை வைத்து சாமி இங்கே இருக்குதையா, இங்கே இருக்குதையா. சதுர்த்தி விரதம் இருந்த சங்கடமெல்லாம் விலகுமையா.
சதுர்த்தி விரதம் இருந்த சங்கடம் எல்லாம் விலகும் ஐயா. உண்ணா நோம்பு இருந்தா உடனே நல்லதும் நடக்கும் ஐயா. உண்ணா நோம்பு இருந்தா உடனே நல்லது நடக்கும் ஐயா. கண்ணு ரெண்டும் சின்னதையா, கருணை ரொம்ப பெரியதையா. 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 யானை முகத்துக்கேத்த பானை வயித்து சாமி இங்கே இருக்குதையா, இங்கே இருக்குதையா. தினசரி பூஜைகள் செஞ்சா மனப்படி எல்லாம் கிடைக்கும் ஐயா. தினசரி பூஜைகள் செஞ்சா மனப்படி எல்லாம் கிடைக்கும் ஐயா. நினப்புல சாமி இருந்தா நிச்சயம் சொன்னது பலிக்கும் ஐயா. நினப்புல சாமி இருந்தா நிச்சயம் சொன்னது பலிக்கும் ஐயா. கண்ணு ரெண்டும் சின்னதையா, கருணை ரொம்ப பெரியதையா. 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 யானை முகத்துக்கேத்த பானை வயித்து சாமி இங்கே இருக்குதையா, இங்கே இருக்குதையா. கற்பகம் பேருக்கேத்த அத்தனை பலன்களையும், கற்பகம் பேருக்கேத்த அத்தனை பலன்களையும் எப்பவும் கொடுக்குதையா, எப்பவும் கொடுக்குதையா. யானை முகத்துக்கேத்த பானை வயித்து சாமி இங்கே இருக்குதையா, இங்கே இருக்குதையா.